ஜீவி.
மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்.
மல்லியப்பூ உன்னை முட்டை கண்ணால் பாக்குற.
மல்லியப்பு வாசம்.
வெடக்கோழி எனக்காக தினத்தவமா
ஜீவி, நோ.
ம் இன்னும் சொன்னாவே எஸ்ன்னு தானே அர்த்தம்.
ஹே, நிஜமாவே நோ தான்.
மேடம் கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஹே முன்னாடி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்க போகிறதுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஐயோ ஜீவி, நான் ஒன்றும் வேணும்னு எதுவுமே பண்ணலை. பெரியம்மா என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. இங்கே கூட்டிகிட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியாது.
That's not my problem.
ம் உங்களுக்கு எங்கே ப்ராப்ளம்? எனக்கு தான். எந்திரிங்க.
சான்ஸ் கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணாம விட்டா அப்புறம் மறுபடியும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ
ஸோ
சும்மாவே மேடம் பார்த்தா என்னென்னமோ தோணும். அதில் எனக்கு மேடம் பயங்கரமாக வந்திருக்கீங்க. எனக்கு என்னென்னமோலாம் தோணுதே.
ஆ தோணும் தோணும். நீங்கள் எதாவது பண்ணீங்க நான் சத்தம் போடுவேன்.
கூப்பிடு. உங்கள் அத்தையும் வரட்டும், எங்கள் அத்தையும் வரட்டும், கூப்பிடு.
என்ன சொல்கிறீங்க?
அதாவது உன்னுடைய மாமியார் கூப்பிட்டு வரட்டும். அப்புறம்
ஜிவி வேண்டாம்.
தங்கிடுத தின்ன கதின்ன த தின்ன கதின்ன த.
காதல் கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, ரன்ஸ் எடுப்பதுதான் வேலை.
பண்ணி பச்சை ஈர துணி பல்லிருக்கு இடுப்பு இந்த இடுப்பு.
அடி குலுங்குது இடுப்பு, குளிருது நெருப்பு, பக்கம் வந்து தொடலாமா? இடுப்பு சின்னஞ்சிறு மாரிப்பு எம்மனச எடவோடும்.
மஞ்ச உடம்பு செவந்திருச்சு மாமா உன்னை பார்த்து.
ஹலோ, ஹே, என்ன?
போங்க. ஜிவி ரொம்ப நல்ல பையன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ திருட்டு பையன்னு எனக்கு தெரியாது.
இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை? உன்கிட்ட எப்படி நல்ல பையனா இருக்க முடியும்?
ப்ளீஸ் ஜிவி, எந்திரிங்க.
Look at me.
No.
அப்போ எழுந்திருக்க மாட்டேன்.
நிஜமாலுமே இப்போ எந்திரிக்கணும்னா நான் அத்தையை கூப்பிடுவேன்.
நான் தான் நோ சொல்லவே இல்லையே. கூப்பிடு, கூப்பிட்டு உன் அத்தைக்கிட்ட உங்கள் பையன் இப்படிலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லு.
ஜிவி.
மேடமோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அப்புறம் இந்த பூவோட ஸ்மெல், இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா விட முடியுமா என்ன?
அதுக்கு
அதுக்கு.
நெஞ்சு துடிக்கும், உள்ளுக்குள் வெடிக்கும், பூ போல அணைக்க
இல்லை. பெண் ஒன்று புதுமை, கண்ணாடி பதுமை, கையாள தெரிந்தால் கவலை இல்லை.
கிடப்பா அடி உறவு மட்டுமே நினப்பா உடுத்தி போன.
அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது என் விழி.
Kulfi, I love you. ஓய் குல்ஃபி, என்னைக்கு நீ தப்பிச்சிட்டேன். ஆனால் மறுபடியும் தனியாக என்கிட்ட மாட்டிடாத. எப்பயும் பிள்ளைகள் நல்லவனா இருக்க மாட்டேன்.
இன்னும் என்ன பண்ணணும்? அதான் எல்லாம் பண்ணிட்டியே.
என்ன?
ஆ அது அது வந்து இனிமேல் உங்கள் பக்கம் வந்தால் தானே, அதான் வரமாட்டேனே.
சரி, அதையும் பார்க்கலாம். போ.
ம்
டிடி.
ம்
ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லைன்னாவே ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். எதுக்கு இப்படி?
ஒன்றும் இல்லடி.
ஐயய்ய கயல், நானே ஏன்டா ஆப்படையோட காலேஜ் விட்டானுங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். சந்தியா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா வீட்டில். நம்ம லீவ் போட்டிருக்கலாம். பெரிய படிப்ஸ் மாதிரி வேகமாக கிளம்பி வந்துட்டோம் காலேஜுக்கு. பார்த்தா ஆஃப் டேவோட காலேஜ் லீவ் விட்டானுங்க. சரி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலாமேன்னு பார்லர் வந்தால் உம்முன்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க. என்ன
அது
ஏதோ உனக்கும் அர்ஜுனுக்கும் நடந்திருக்கு. என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அதானே?
சொல்லக்கூடாதுன்னா இல்லடி. அது என்ன சொல்கிறது,
என்ன நடந்ததோ அதை சொல்லு.
இல்லை அச்சுவை பற்றி உனக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது இப்படிலாம் பண்ணலாமா? ஏ சக்தி, ஏய் என்ன நான் பாட்டு பேசிகிட்டு இருக்க, அமைதியாகவே இருக்க?
உன்கிட்ட போய் கேட்க வந்த மாதிரி என் புத்திய பிஞ்ச செருப்பு இல்லை பிஞ்ச செருப்பு அதாலேயே அடிச்சுக்கணும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்ன ம் நீ டென்ஷன் இருக்க பார்த்தாம என்னையும் டென்ஷன் இருக்கலாம் முடிவு பண்ணிட்டியா? மரியாதை ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ண, சாப்பிட்டுட்டு வீட்டை பார்த்து போயிட்டு இருப்போம். இனிமேல் உங்ககிட்ட ஏண்டி டல்லா இருக்க அப்படி இப்படின்னு ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்கோ, நான் சொல்லலை பிஞ்ச செப்பலாலே நீ அடி.
சரி ஓகே, சாரி டி.
ஐயோ எனக்கு எதுக்கு சாரிலாம் சொல்கிற? அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல வேணாம்.
ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாத, நான் சாரி சொல்லிட்டேன், அப்புறம் என்ன?
இப்போ என்ன மறுபடியும் கேட்கணுமா? என்னன்னு சொல்லணும்? சரி சொல்லு, என்னதான் ஆச்சு உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள?
அது அது வந்து நேற்று நானும் சிபி அம்மா எல்லாம் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தோமா.
ஐ அம் பாவம்.
சரி சரி ஓகே, நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். நைட்டு பத்து மணிக்கு மேலே என்னை பார்க்கணுன்றாங்கடி. ஃபோன் பண்ணி வெளியில் வான்னா கூப்பிட்றாங்க.
பத்து மணிக்கா? சரி பேசாடே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்க வேண்டியதானே?
அது அது எப்படி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருக்கேன்னு சொல்லும்போது நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்க முடியும்?
ஏய் இரு இரு, முறைக்காத. நீ சொன்ன மாதிரி நானும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடாம கூட போர்வை இழுத்து போட்டு படுத்து தூங்கிட்டேன்.
அப்புறம் என்ன, நல்ல வேலை தான் பண்ணியிருக்க. அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? இப்பயும் உம்முன்னு இருக்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட விடாம.
சக்தி, இப்போ என்ன உனக்கு ஐஸ்கிரீம் தான் முக்கியமா? நான் என்ன விஷயம் சொல்ல வந்துட்டு இருக்கேன் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்ன்ட்டு.
ஷபா, என்ன தாண்டி சொல்ல போற மவளே? ஏதாவது சப்பன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஊங்கி பலார்னு ஒன்று கொடுத்துருவேன். எனக்கு இப்போ ஐஸ்கிரீம் வேணும்டி, ஏண்டி படுத்துற?
என்னை விட உனக்கு ஐஸ்கிரீம் தான் முக்கியம்ல?
இங்கே பாரு, நீ சொல்கிற விஷயத்தில் ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் பரவாயில்ல, கண்டிப்பாக ஏதோ முக்கியம் தான் சொல்ல போகிறேன்னு தெரியுது. அதுக்கேண்டி?
முக்கியமான விஷயம் உனக்கு தெரியுமா?
சரி சொல்லு.
நான் ஒன்றும் சலிச்சுக்கிட்டு ஒன்றும் கேட்க வேணாம். ம்
பிள்ளை ரொம்ப ஒரு மாதிரி இருக்காளே, ஒருவேளை எதுவும் இம்பார்ட்டன்ட் நடந்திருக்குமோ? நம்மக்கிட்ட சொல்ல துடிக்கிற நம்ம தான் வேணான்றோம். சரி நம்மளே கேட்போம். கயல்குட்டி.
சீ போ, என்கிட்ட பேசாத. உனக்கு ஐஸ்கிரீம் தான் முக்கியம், போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போ.
ஹே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் எடுத்து கோச்சுப்பியா? நம்ம ரெண்டு பேரும் எப்பயும் பேசுறது தானே. சரி ஓகே விடு. என்ன சொல்ல வந்த சொல்ல?
ம்
ம்
அதான் அவங்க முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போல்லாம் ஆன் டைமில் ஃபோன் பண்ணுறாங்க, என்னை வந்து பார்க்கணுன்றாங்க. அதனால நேற்று அவங்கள பார்க்கறதுக்காக அம்மாக்கும் சிபிக்கும் தெரியாமல் வெளியில் போனேன்.
சரி ஓகே.
அப்போ வீட்டுக்கு பின்னாடியில் அங்கே தோப்பு இருக்கே, அங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் போய் பேசினேன். ஆனால் பார்க்க ரொம்ப டல்லாக இருந்தாங்கடி.
ஆ கயல், நீ சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. இதை சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன் பாரு. ஆமாம், இன்னைக்கு காலைல கூட பெரியம்மா அம்மாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏதோ ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளம் போயிட்டுருக்கும் போல். ஏதோ உங்கள் சித்தி ஏதோ அச்சோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னு ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. நான் கிளம்பும்போது கேட்டுட்டு வந்தேன். ஒருவேளை அதனால தான் உன்னை பார்க்கணுன்னு நினச்சி வந்திருப்பாங்களோ?
என்னடி சொல்கிற?
ஆமாம் கயல், டீட்டெயிலெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. ஆஃபீஸ் ஏதோ பிரச்சனை, அச்சு ஏதோ உங்கள் சித்தி திட்டிட்ட மாதிரி அப்படி தான் நினைக்கிறேன். சரியாக தெரியல, அப்படி தான் நினைக்கிறேன். இப்போ நீயும் உங்கள் டல்லாக இருந்தாங்கன்னு சொன்னியே, அப்போ அதுவாக தான் இருக்குமோ?
சக்தி, உண்மையாவா?
ஹே லூசு, நான் ஏன் அதை பற்றி உன்கிட்ட போய் சொல்ல போகிறேன்?
இல்லடி, திடீர்னு ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணுன்னு சொன்னாங்களா, அதான். அதனால இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் வேற அவங்கள திட்டிட்டேன்டி.
திட்டினியா? ஃபீல் பண்ணுவாங்களா? சரி விடு, அப்போ தான் நாளை பின்ன பயம் இருக்கும். உடனே கூப்பிட்டுன்னு வெளில போயிட்டு ஜாலியாக இருந்தோன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தப்பாக பண்ண ஆரம்பிப்பாங்க. நீ பண்ணதும் ரைட்டு தான், விடு. அதை நினச்சா ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
ஆ அப்படி இல்லை சக்தி, நீ நீ சொல்ல முன்னாடி வரையும் ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, அம்மாவுக்கு தெரிய வந்து என்ன ஆகுறது அப்படின்னு பயந்துட்டு ஒரு மாதிரி இருந்தேன். எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு. இப்போ நீ டல்லாக இருந்தாங்க ஏதோ பிரச்சனைன்னு சொல்லும்போது நம்மளும் திட்டோமேன்னு ஒரு மாதிரி இருக்குடி.
சரி விடு, பார்த்துக்கலாம். நம்ம அச்சு தானே, அதெல்லாம் எதாவது பண்ணி கூல் பண்ணிடு.
என்னாச்சு?
அதுவா, அதான் ஐஸ்கிரீம் கேட்டே. என்ன ஃப்ளேவர் சக்தி வேணும் சொல்ல, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லையே, உன் ஸ்மைலுக்கும் நீ கேட்குறதையும் பார்த்தா வேற ஏதோ எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. என்னடி?
சேச்சே, அப்படிலாம் இல்லை சக்தி, நீயும் நானும் என்ன வேற வேறையா? பாவம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீல, இன்னைக்கு நான் தான் ஸ்பான்சர். சொல்லு என்ன ஃப்ளேவர் வேணும், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நம்பி சொல்லலாமா? ம் சரி, நம்ம எப்பயும் சாப்பிட்றது தான், அதையே வாங்கிட்டு வா. என்னடி?
அது வந்து சக்தி, நமக்கு சீக்கிரமாகவே காலேஜ் முடிஞ்சிருச்சுல, அதனால்
அதனால
அதனால் நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் அச்சு பக்கம் ஆஃபீஸ் போகலாமா?
எது?
அதான் சக்தி, அச்சுவை பார்க்குறதுக்கு இங்கே பக்கத்தில் தானே ஆஃபீஸ் இருக்குது. நம்ம போயிட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். அப்போது காலேஜ் விட்டு தான் வீட்டுக்கு வரணும்னு அம்மா அவங்க நினைப்பாங்கல்ல. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல. ஏன்னா நான் திட்டிட்டேனா நீ சொன்னதும் தான் எனக்கு தெரியும், அதனால எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
அதனால?
ஏ சக்தி, ப்ளீஸ் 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 புரிஞ்சுக்கோடி. நான் இப்போ உடனே அச்சுவை பார்க்கணும்.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? ஆஃபீஸ்க்கு போகிறேன்ற, அங்கே அச்சு மட்டும் இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. எதுக்கு ஆஃபீஸ் வந்தீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்வேன்?
அது ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்டி, ப்ளீஸ் டி.
ஒருவேளை அத்தை இருந்தாங்கன்னா?
ஆன்ட்டியா?
ஆமாண்டி, அச்சோட அம்மா அங்கே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவ, என்ன சொல்லுவ? அதுவும் இல்லாமல் எங்கேருந்து வந்தது உனக்கு இவ்வளோ தைரியம்? ஆஃபீஸ் வரையும் போகிறேன்ற? ம்
சக்தி இல்லடி, ஏதோ மனசு கஷ்டத்தினால தான் என்னை பார்த்து என்கிட்ட ஆறுதல் தேடணும்னு நினச்சிருக்காங்க. நான் அதை தெரிஞ்சுக்காம நான் உங்களை திட்டிட்டேன்டி. பாவம் தானடி, எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை தெரியுமா இப்படிலாம் ஆஃபீஸில் நடந்ததுன்னு. நானும் வேற திட்டிட்டேன்லடி, காலைலேருந்து நான் ஃபோனே பண்ணலை. பாவம்டி, ப்ளீஸ் டி, எனக்கு பார்க்கணும் போல இருக்குடி.
பார்க்கணும்லாம் முடியாது. இப்போ ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு கேளு.
இல்லை, நான் இப்போ உடனே பார்க்கணும்.
எம்மா, இந்த பொண்ணுக்கு எவ்வளோ தைரியம், எங்கே போகிறேன்ற? அது அகிலாவோட கோட்டை, எந்த நேரத்தில் எப்போ எங்கே யார் இருப்பாங்கன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஆஃபீஸ் போகிறேன்னு என்கிட்டயே சொல்லிட்டு இருக்க. எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சது எங்கள் அம்மா என் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவா, தெரியும்ல? அன்னைக்கு ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு சொன்னேன், அதனால நான் மலர்கிட்ட சொல்லி அவங்க அண்ணன்கிட்ட பேச சொல்லி உன்னை கூட்டிகிட்டு போனேன். அதுக்கே வீட்டில் சொல்லி சமாளிக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன்டி இப்படி பண்ணுற?
நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு அச்சு உடனே பார்க்கணும்.
அதை திட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். எதை இப்போ தான் புதுசாக ரெண்டு பேர் மீட் பண்ணிக்கிற மாதிரி எதுக்கு உங்களை திட்டின நீ?
ஆ அது வந்து வந்து சும்மா இருக்கணும், கையும் காலையும் வச்சுட்டு ஏதாவது சில்மிஷம் பண்ணிவிட்டு லிப்டாப் பண்ணா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எது?
ஆ
இங்கே பாரு, ஏற்கனவே நான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னு டென்ஷன் இருக்கேன். நீ மேலும் மேலும் என்ன டென்ஷன் படுத்துன்னு வச்சுக்கோ, அப்புறம் கேட்டுருவேன் பார்த்துக்கோ. அதான் திருட்டு போன எதுக்கு வந்ததோ அந்த வேலையை நடத்திட்டு போயிட்டான் நடி. அப்புறம் நடி உனக்கு இப்போ எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க? நீயும் தான் ஓகே சொல்லி எல்லாம் தான் முடிச்சிட்டீங்களே, இப்போ எதுக்கு அவனை பார்க்கணுன்ற?
அடிப்பாவி அச்சுடி,
அவன் பண்ண வேலைக்கு இது ஏன் சொன்னானே நினச்சிக்கோ. வேற ஏதாவது வாயில் வருங்களோ மரியாதை ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துரு.
ஏய் சக்தி, இங்கே பாரு, இது என்ன ஜுஜுபி கடை. நம்ம அன்னைக்கு ஒரு பார்லர் போனோம்ல, அதான் அச்சு கூட்டிகிட்டு போனாங்களே, அங்கே போகலாமா? இல்லடி அச்சு.
இப்போ என்ன அச்சோ நீ பார்க்கணும் அதானே?
ஆ அதே தாண்டி.
வந்து தொலை. ஐயோ என்னெல்லாம் உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, ஏன் உம்முன்னு இருக்கேன்னு. இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இங்கே பாரு, அங்கே போய் பத்து நிமிஷம் தான் உன் டைம், அதுக்குள்ளே நீ கிளம்பி வந்துடுற. இல்லைன்னு வச்சுக்கோ, நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். சரியா?
பத்து நிமிஷம்லாம் வேணாண்டி, சீக்கிரமாகவே பார்த்துட்டு போயிடலாம். போகணும், போகலாமா? போகிறமாடி. ஐயோ என் செல்லக்குட்டி, thank you Sakthi.
கயல், என்னடி ஆச்சு உனக்கு? ஐயோ எங்கே போகிறேன்னு தெரிஞ்சுதான் போறியா? எனக்கு என்னமோ பயமாக இருக்கு. பிரச்சனை எதுவும் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். நான் சொன்னேன் நீ கேட்கல. என்னால் உன் பேச்சு கேட்காம இருக்க முடியல. சரி வா, நடக்கிறது என்னமோ நடந்து தானே ஆகும், வா போகலாம்.
சக்தி வா சீக்கிரமா.
ஆ தோ தோ வரேன்.
சொல்லுங்கள் மேம், என்ன வேணும்?
உங்கள் சிஇஓ பார்க்கணும்.
சிஇஓவா? அப்பாயின்மெண்ட் இருக்கா?
என்னடி என்ன பார்க்குற? கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லு.
எக்ஸ்கியூஸ் மீ, அது அது வந்து அப்பாயின்மெண்ட்லாம் இல்லை. சாரி மேம், அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சாரை பார்க்க முடியாதே.
ஏங்க போய் கயல் வந்திருக்காங்கன்னு உங்கள் சிஇஓட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு வந்து திருப்பி இந்த மேடம் கிட்டே சொல்லுங்கள். இதோ இவங்க தான் கயல்.
ஏண்டி?
பின்ன அந்த சாரை பார்க்கறதுக்கு இப்படிலாம் உங்கள் கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறமா போகணுமாமா? நீ வேணால் கேள்விக்கு பதில் சொல்லு, நான் ஏன் சொல்லணும்? இரிட்டேஷனாக இருக்குது.
மேம்.
அட இருமா, அவளே என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கா. மேடம் உங்களை தான் கூப்பிட்றாங்க.
மேம் சார் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு, நீங்கள் வேணால் ஸ்மால் சிஇஓ பாருங்களேன். என்ன?
எது ஸ்மால் சிஇஓவா?
ஆமாம் மேம், இப்போ நியூவாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, டூ டேஸ் தான் ஆகுது. ஸ்மால் சிஇஓ. அது என்னடி போஸ்ட்டு ஸ்மால் சிஇஓ?
அதானே ஏம்மா, அது என்னம்மா small C E O?
What ma'am?
இவ வேற. அது என்னங்க ஸ்மால் சிஇஓனா?
அது சாராவே அவருக்கு வச்சுக்கிட்ட பேர். அவருக்கு இன்னும் பிளேஸ் அலாட் பண்ணல, அதனால் ஸ்மால் சிஇஓன்னு ஆஃபீஸில் எல்லாரும் அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாரா?
ஆமாம் மேம், இப்போ கூட வெட்டியாக தான் இருக்காரு. நீங்கள் வேணால் அவரை பாருங்களேன்.
வெட்டியாக இருக்கவனுக்கு பேர் சிஇஓவா? என்னடா நடக்குதுங்க?
இல்லை நாங்கள் அர்ஜுன்.
ஏய் இரு. ஏம்மா, ஐ மீன் சாரி, ஏங்க நாங்கள் அந்த ஸ்மால் சிஇஓ பார்க்கலாமா?
ஏய் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாடி? நம்ம அச்சு தானே பார்க்க வந்தோம், அவங்களுக்கு நீ பார்க்க போகிற?
அதான் அந்த பொண்ணு சொல்லிச்சுல ஏதோ மீட்டிங் இருக்காங்கன்னு. எப்படி லேட் ஆகும், அதுக்குள்ளே போய் இது யாருன்னு பார்த்துட்டு வருவோண்டி. ஒரு புது ரகமாக இருக்குது, என்னென்ன பார்ப்போமே.
வெயிட் பண்ணி அச்சுவை பார்ப்போம். அவங்கள பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது தேவையில்லாத வேலை நம்மளுக்கு.
வா போகலாம். ஏங்க நாங்கள் என்னது ஆ ஸ்மால் சிஇஓவே பார்க்குறோங்க.
ஏய்
என்னாச்சு, வாங்க போகலாம்.
ம் ம்
ட்ரெஸ்ஸப் பாரு.
Hi sir.
Hi
Sir, somebody want to.
Miss Seenu, move please.
Sir
Please move from your place.
ஹே கயல், உனக்கு
டவுட்டே இல்லை, கார்த்திக் தான்.
இவன் இங்கே என்னடி பண்ணுறான்?
தெரியலையே.
Deenu, what happen?
Sir sir
Yeah Seenu, யார் வெளியில்?
சார் அதை சொல்ல தான் வந்தேன். அது சிஇஓ சாரை பார்க்கணுன்னாங்க சார்.
என்ன மேட்ரு?
தெரில சார், நான் தான் சார் முக்கியமான மீட்டிங்கில் இருக்காங்க, ஸ்மால் சிஇஓ பாருங்கன்னு சொன்னேன்.
Sorry sir.
Deenu, நீங்கள் போய் அந்த ஆரஞ்சு கலர் சுடர், ம் ரெண்டு பேருமே ஆரஞ்சில் தான் இருக்காங்க. ஐ மீன் அந்த போன்டெயில் போட்டிருக்காங்கல்ல அந்த பொண்ணு, இன்னொருத்தி இருக்காளே டோரா மண்டை, அவ இல்லை போன்டெயில் போட்டிருக்காங்கல்ல அவங்கள மட்டும் நான் உள்ளே வர சொன்னேன்னு சொல்லுங்கள்.
ஏங்க இவர் தான் உங்கள் ஸ்மால் சிஇஓவா? ஆமாம் மேம், எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு பார்த்தீங்கல்ல, இவர் தான் எங்களோட new small C E O. Ma'am sir உங்களை உள்ளே கூப்பிட்டாங்க.
ஆ
உங்களை இல்லை அவங்கள. மேடம் உள்ளே வாங்க.
I'm I'm sorry சக்தி. அது மேடம் வாங்க சார், ரொம்ப நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார்ல.
சீப்பே.
மேம் நீங்கள் போய் முன்னாடி ரிசப்ஷனிஸ்ட் இருக்காங்கல்ல, அங்கே வெயிட்டிங் ஹால் இருக்குது, அங்கே வெயிட் பண்ணுங்கள், மேடம் வருவாங்க. இங்கே நின்னா சார் திட்டுவார். ஹலோ.
ம் நீ போ, நான் கீழே போய் வெயிட் பண்ணுறேன், நீ முடிச்சிட்டு வா.
ஏண்டா? ஏய் எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் போங்க, நான் வரேன். ஓகே மேம், சீக்கிரம் வாங்க. சக்தி.
இங்கே இவ இருப்பான்னு தெரிஞ்சது நான் வந்திருக்கவே மாட்டேன்டி.
ஏய் லூசு,
லேட் ஆகாத, சீக்கிரம் வா, நான் கீழே வெயிட் பண்ணுறேன்.
சக்தி, கார்த்திக் ஓவராக தான் போகிறீங்க உங்களை.
Hi Kayal.
Hi hi sir.
சாரா? ஓ கயல், லாரா இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? பரவாயில்ல, நமக்குள்ளே என்ன formalities? Call me Karthik. Okay, என்ன இந்த பக்கம் காலேஜ் இல்லை?
இல்லை கார்த்திக், ஆஃப் டேவோட விட்டுட்டாங்க.
என்ன காலேஜ் இது? எப்போ பார்த்தாலும் ஆஃப் டேவோடய விட்டுறாங்க. அப்புறம் கூட யாரோ வந்த மாதிரி இருந்தது, எங்கே காணோம்?
கார்த்திக் ஏன் இப்படி பண்ணுறீங்க? கஷ்டமாக இருக்குது கார்த்திக்.
என்னங்க எப்படி உங்களுக்கு வந்தால் மட்டும் பிளட்டு, எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
புரியுது, அதுக்குன்னு இவ்வளவா? பாவம் கார்த்திக்.
என்னாச்சு?
நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட என்ன மட்டும் உள்ளே வர சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்து நீங்கள் உள்ளே வர வேணாம், விசிட்டிங் ஹாலில் போய் வெயிட் பண்ணுங்கள், அவங்க வருவாங்கன்னு சொன்னோன்னே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சேச்சா, நான் அப்படி சொல்ல கயல், என்னை பார்க்க பிடிக்காத மேடம்க்கு இரிட்டேஷனாக இருக்கும். எதுக்கு தேவையில்லாமல் அவங்க மூடு ஸ்பாயில் பண்ணிட்டு, அதுக்காக தான் உங்களை மட்டும் கூப்பிட்டேன். ஏற்கனவே தெரியும் அண்ணனும் அண்ணனை தான் பார்க்க வந்திருக்கீங்கன்னு, அதனால தான் சரி உங்களை மட்டும் கூப்பிட்டேன். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
கார்த்திக், அவள் பண்ண தப்ப நீங்கள் அவளுக்கு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதே தப்பை மறுபடியும் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதை விடுங்க, அது அப்படி தான் எப்போவுமே திருந்தாதவ. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன திடீர்னு ஆஃபீஸ்க்குலாம் வந்திருக்கீங்க?
அதுவா, அது வந்து
லாரா, அண்ணா ஃப்ரீயா இருக்கானான்னு பாருங்க.
Okay sir.
சொல்லுங்க கயல்.
இல்லை, நேற்று உங்கள் அண்ணா ஏதோ டல்லாக இருந்த மாதிரி இருந்தது, நானும் சேர்ந்து திட்டிட்டேனா. காலையில் தான் சக்தி சொன்னால் ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனைன்னு, அது தெரியாமல் நான் வேறு திட்டிட்டேனா, அதான் மனசு கேட்கவே இல்லை, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அதனாலயா? ஆமாம் கயல், கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சார் ரொம்ப மூட் அவுட்டாக இருந்தார். நான் தான் உங்களுக்கு ஃபோனை போட்டு அண்ணா உங்களை பார்க்க வரான்னு சொல்லி உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். உங்களை பார்த்தாவாதே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவானேன்னு சொல்லிட்டு. நீங்கள் திட்டிட்டீங்களா? அப்படி எதுவும் என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
ஓ, உங்கள் வேலையா? இது தெரியாமல் எப்பயும் வீட்டில் இருக்க டைம் உங்களுக்கு தெரியும். ஃபோனும் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. திடீர்னு வரேன்னு சொன்னாங்களா, அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். நான் அவங்க தான் இந்த பிளான் போட்டிருப்பாங்கன்னு நினச்சி அவங்கள திட்டிட்டேன்.
சார் சார் ஃப்ரீயாக தான் இருக்காங்க.
Okay Lara, you carry on.
Thank you sir.
நீங்கள் போய் அண்ணனை பாருங்க.
நான் மட்டும் தனியாவா? ஐயோ.
ஏங்க வேணா ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு போகிறீங்களா?
கார்த்திக்.
போங்க கையில், போய் பாருங்க. ஃப்ரீயாக தான் இருப்பான், யாரும்லாம் வரமாட்டாங்க. போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
ம்.
டீனா.
சார்.
அங்கே போய் என்ன சொன்னீங்க?
Sir, what happen sir? நீங்கள் தானே சார் போன்டேல் போட்ட பொண்ணை கூட்டுற சொன்னீங்க?
அதை மட்டும் தான் சொன்னீங்களா?
ஆமாம் சார். வேற என்ன சொன்னேன்? வேற எதுவுமே சொல்லலையே. ஏன் அவங்க தான் உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
Tina,
Sir.
you know your limits, okay?
Sir, வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் போய் விசிட்டிங் ஹால்ஸில் வெயிட் பண்ணுங்க, அவங்க வருவாங்கன்னு சொன்னேன் சார். மற்றபடி எதுவும் சொல்லலை சார்.
அப்படியா? நீங்களே கீழே போய் அவங்கள நான் கூப்பிட்டேன்னு மேலே கூட்டிகிட்டு வாங்க.
சார்.
சொல்கிறது புரியலையா? நீங்கள் தானே போய் விசிட்டிங் ஹால்ஸில் வெயிட் பண்ண சொன்னீங்க. நீங்களே போய் நான் கூப்பிட்டேன்னு அவளை மேலே கூட்டிகிட்டு வாங்க.
சி, அவள் ஆளும் மண்டையும் முடியும். அவளை போய் நான் போய் கூட்டிகிட்டு வரணுமா?
சீனா.
சார்.
நீங்கள் போய் நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடும் போது அவள் வரமாட்டேன்னு தான் சொல்லுவா. என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது. அவள் என்னை பார்க்க வரணும்.
வாட்?
புரியலையா?
அவளை நான் போய் கூப்பிட்றதே பெரிய விஷயம். இதில் அவள் வரமாட்டேன்னு சொல்வாளா அவளை?
ரவுடி பேபி, அப்படின்னு உனக்கு ஆண்டம் பண்ணிட்டு அவள் வந்து சொன்னோன்னே நீ ஒன்றே கீழே இறங்கி போயிருவியா? இப்போ கூட நீ என்னடி சொல்கிறது நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரணும்னு தோணல. நான் இந்த சீட்டில் உட்காந்துருக்கேன், எனக்கு ஒரு கங்க்ராட்ஸ் கூட சொல்ல உனக்கு தோணலை. அப்படி உனக்கு அடமெண்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறியாமே கையில் சொன்னாங்க. ம்.
Excuse me sir.
தட்டாமல் போனால் தங்கம் இல்லை, முட்டாமல் போனால் மோகம் இல்லை, காமத்தின் வாதத்தில் நியாயம் இல்லை, கன்னத்தின் காயங்கள் காதல் இல்லை.
மறப்பேன் என்றே நினைத்தாயோ.